கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே திமுகவின் பவள விழா மற்றும் புள்ளி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டப் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள தளிஹள்ளியில் திமுக பவள விழா மற்றும் திட்டப்பணிகளின் துவக்க விழா வெகுவிமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தொன்றாவது பிறந்த நாளினையொட்டி தளிஹள்ளியில் சுமார் எழுபத்தொன்று அடி உயரம் கொண்ட திமுக கொடி கம்பத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு திமுக கொடியினை ஏற்றி வைத்து முன்னூறு பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஜெயனூர், நெடுங்கல், போச்சம்பள்ளி, பென்னேஸ்வரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் திமுக கொடிகள் ஏற்றி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போச்சம்பள்ளி இணைப்பு சாலையில் இருந்து ஜெயனூர் வரை சுமார் சுமார் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தார்ச்சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த பணிகளையும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த விழாவில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.